கடலூர் பொது நூலக இயக்கம் நூலகத்துறை சார்பில் நேற்று கடலூரில் திறக்கப்பட்ட நூலகத்தில் இன்று புத்தகங்கள் எதுவும் இன்றி வெறுமையாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, இதுகுறித்து அங்குள்ளவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் கூடும் இடங்களான மருத்துவமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் வந்து நேரத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கில வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு நூலக திட்டத்தினை வந்து தொடங்கி வைத்தார். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நேற்று பொது நூலக இயக்கம் மற்றும் கடலூர் மாவட்ட நூலக ஆணைக்குழு சார்பாக கடலூர் திருப்பாதிரிப்புலியூரில் உள்ள பேருந்து நிலையத்துல சிறப்பு நூலகமானது திறந்து வைக்கப்பட்டது. இந்த நூலகம் வந்து பாத்தீங்கன்னா தற்போது வந்து ஒரு காட்சி பொருளாகத்தான் கடலூர் பேருந்து நிலையத்துல காட்சியளிக்கிறது. நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் மற்றும் கடலூர் ஆணையாளர் அனு, மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் காணொலி மூலமாக திறந்து வைத்த அந்த சிறப்பு நூலகத்தினை வந்து கொற்று விளக்கேற்றி திறந்து வைத்த ஒரு சூழ்நிலையில அங்கு வந்து புத்தகங்கள் நேற்று வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்கள் ஏதுமின்றி வெறும் கட்டிடங்கள் மட்டுமே தற்போது காட்சியளிக்கின்றன. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான செய்திகளை பார்த்துவிட்டு பயணிகள் வந்து இங்கு புத்தகம் இருக்கும், நேரத்தை வந்து முறையாக பயன்படுத்தலாம் என்ற நோக்கில் வந்து கடலூர் பேருந்து நிலையத்தில் பார்த்தபோது அங்கு வந்து புத்தகங்கள் ஏதுமின்றி வெறுமனே காட்சியளித்ததுனால ஏமாற்றத்தோடு திரும்பி சென்றனர். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பயணிகள் வந்து சொல்லும்போது நேற்று வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்திருந்தேன், இது இங்கு வந்து சிறப்பு நூலகமானது திறக்கப்பட்டிருந்தது என்று தெரிந்த நிலையில் நான் இங்கு வந்தேன் என்றும், இப்போது வந்து பார்த்தால் இந்த இடத்துல வந்து எந்த நூலகத்திலும் புத்தகங்கள் இல்லை என்று வந்து கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டபோது இங்கு வந்து முழுமையான அந்த கட்டமைப்பு வசதிகள் வந்து செய்யப்படவில்லை, ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தற்போது வந்து இந்த புத்தகங்களை எடுத்து சென்றதாக தெரிவிக்கின்றனர். ராஜலட்சுமி.
பேருந்து நிலையத்தில் நேற்று திறக்கப்பட்ட நூலகத்தில் புத்தகங்கள் ஏதும் இல்லாததால் மக்கள் அதிருப்தி அடைந்திருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நாகமுத்து.